நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் நீடிய பொறுமைக்கு அநேக வசனங்கள் எடுத்துக்காட்டாக உண்டு, அநேக மனிதர்களும் எடுத்துக்காட்டாக உண்டு. ஆனால் மிகச் சரியாக அதற்கு பொருந்தி போகிறவர் யார் அப்படின்னா யோபு. தேவனாகிய கர்த்தர் மேல் உறுதியான விசுவாசத்தை கொண்டு நீடிய பொறுமையாயிருந்த இந்த யோபுவை பற்றியும், யோபு வாழ்ந்த ஊத்ஸ் தேசத்தை பற்றியும், யோபுடைய சரீரத்தில் ஏற்பட்ட மிக வித்தியாசமான வியாதிகளை பற்றியும் இந்த யோபு மூலமாகவும் யோபு புஸ்தகத்தின் மூலமாகவும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய இதுவரைக்கும் அறிந்திராத சில விஷயங்களையும் வரலாற்று பூர்வமான ஆய்வுகளோடு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதே போல யோபுவை பற்றி பரிசுத்த வேதாகமத்துக்கு அப்பாற்பட்ட சில செய்திகளும் உண்டு, அவைகளையும் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பதிவுக்குள்ள போவோம். யோபுவை பற்றிய MARAIPORUL காரியங்களை நாம் கற்றுக்கொள்வோம். எசேக்கியேல் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல பரிசுத்த வேதாகமத்தின் முக்கியமான மூன்று பரிசுத்தவான்களை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த மூன்று பரிசுத்தவான்கள்ல யோபு ஒருவராக இருக்கிறார். நோவாவும் தானியேலும் மற்ற இருவர்கள். பரிசுத்த வேதாகமத்தின் முக்கியமான ஒரு தீர்க்கதரிசி யோபுவை பற்றி குறிப்பிடுகிறார் அப்படின்னா யோபு எப்படி ஒரு கற்பனை பாத்திரமாக இருக்க முடியும்? இந்த யோபுவை பற்றி புதிய ஏற்பாட்டில் யாக்கோபு நிருபத்திலே நம்ம வாசிக்கிறோம் அப்படின்னா இல்லாத ஒரு மனிதரை பரிசுத்தாவியானவர் நமக்கு எடுத்து காட்டுவாரா? நிச்சயமாக இருக்காது. யோபு கற்பனை பாத்திரம் அல்ல, உண்மையாகவே நம்மை போல இந்த பூமியில பிறந்து வாழ்ந்து அநேக அனுபவங்களை பெற்று மரித்து தேவனுடைய சமூகத்துக்கு சென்றிருக்கிற ஒரு பரிசுத்தவான் தான். நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தின் முற்பிதாக்களுடைய காலங்களில் ஏசாவை பற்றி அறியாமல் ஒருவரும் இருக்க முடியாது. சீர்கெட்டவனாகிய ஏசா என்று பரிசுத்த வேதாகமம் அந்த ஏசாவை அழைக்கிறது. இந்த ஏசாவினுடைய சந்ததிக்கு பேர் தான் ஏதோமியர் என்கிற சந்ததி. இந்த ஏசாவுடைய சந்ததியாகிய ஏதோமிய சந்ததியில தான் யோபு பிறந்திருக்கிறார் அப்படின்னு வரலாற்று ஆய்வாளர்கள் கருதுறாங்க. இந்த ஏசா இழந்தது எவ்வளவு அதிகம் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் இந்த ஏசாவுடைய சந்ததியில பிறந்த யோபு இழந்ததும் அதிகம்தான், ஆனால் பெற்றுக்கொண்டது அதைவிட அதிகம் அப்படிங்கிறது நிச்சயமான உண்மை. ஆபிரகாம், மோசே இவர்களை எடுத்துக்கொண்டா இவர்கள் யூத மதத்திலையும் முக்கியமானவர்களாக இருப்பாங்க, கிறிஸ்தவத்திலையும் முக்கியமானவர்களாக இருப்பாங்க. அதே போல இஸ்லாத்திலையும் அவங்க மிக முக்கியமான நபர்களாக சொல்லப்படுறாங்க. அப்படிப்பட்ட முக்கியமான நபர்களில் ஒருவராக இந்த யோபு இருக்கிறார். நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஒரு விசுவாசி நீதிமான் என்கிற நிலையில பார்க்கப்படுகிற யோபு குர்ஆன் புத்தகத்துல ஒரு நபி என்று வர்ணிக்கப்பட்டிருக்கிறார். ஊத்ஸ் தேசத்தை சேர்ந்த யோபு என்று பரிசுத்த வேதாகமத்தில் குறிக்கப்படுகிறது. இந்த ஊத்ஸ் தேசம் எங்கே இருக்கிறது? சாக்கடல் ஏடுகள் அல்லது கும்ரான் ஏடுகள் இவைகளை குறிக்கப்பட்டிருக்கிற பிரதி ஒன்றின்படி ஊத்ஸ் தேசம் அப்படிங்கிறது யூப்ரடிஸ் நதிக்கு பக்கத்துல ஆராம் என்கிற ஒரு இடத்திற்கு பக்கத்துல அமைந்துள்ளது என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு சில குறிப்புகள்ல எகிப்துக்கு வடகிழக்குல பெலிஸ்தியாவிலிருந்து பிரிந்த ஒரு நாடு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே சமயத்தில் தற்கால ஜோர்டான் இருக்குது பாத்தீங்களா, அந்த பகுதியில தான் ஊத்ஸ் தேசம் இருந்தது என்றும் சொல்லப்படுகிறது. புலம்பல் புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்தில் குறிப்பிட்டிருக்கிறபடி அது தெற்கு அரேபியாவையும் இன்னும் சில பிரதேசங்களையும் உள்ளடக்கியதாகவும் இருக்கலாம் என்றும் ஒரு வரலாற்று குறிப்பு உண்டு. இந்த யோபு மரித்த பின்பு வைக்கப்பட்ட கல்லறை ஒன்று இருப்பதாக வரலாற்று குறிப்புகள் உண்டு. அதன் அடிப்படையிலான ஒரு செய்தியை ஏற்கனவே நம்முடைய MARAIPORUL சேனல்ல நான் பதிவிட்டிருக்கிறேன். முடிந்தால் அதை பாருங்கள். இன்னும் சில தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். சாத்தானுடைய மிக பயங்கரமான சோதனைக்கு பிறகு யோபு தன்னுடைய உடைமைகளை இழந்தார், தன்னுடைய உறவுகளை இழந்தார். இவருடைய சரீரத்தில் ஏற்பட்ட கொடிய வியாதியினாலே மிகவும் கஷ்டப்பட்டார் அப்படிங்கிறத நம்ம பரிசுத்த வேதாகமத்தில் வாசிக்க முடியும். அவருடைய சரீரத்தில் ஏற்பட்ட அந்த பலவீனம் என்ன, அந்த வியாதி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா பரிசுத்த வேதாகமத்துக்கு அப்பாற்பட்ட சில மரபு வழி செய்திகள் சொல்லுகின்றன. தற்காலத்தில் இருக்கிற யானைக்கால் வியாதி போன்ற ஒரு வியாதி யோபுடைய சரீரத்தில் வந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது எப்படிப்பட்ட வியாதி அப்படின்னா, நம்முடைய சரீரத்தில் இருக்கிற தோல் மிகவும் தடிமனாக மாறி அந்த தடிமனான பகுதிகள் மிகவும் பாலம் பாலமாக வெடித்து நிற்க அந்த வெடிப்பிற்குள்ளே புழுக்கள் நெண்டிக் கொண்டிருக்கும் என்று அந்த தகவல் சொல்லுகிறது. யோபுடைய இந்த சரீர நிலையை பற்றி கவிதைத்துவமான சில விஷயங்கள் குறிப்பிடுகின்றன. யோபுடைய அந்த சரீரத்தின் தோள்கள் ஏற்பட்டிருக்கிற வெடிப்புகளில் சில புழுக்கள் சண்டையிடுமா. அந்த புழுக்கள் அந்த வெடிப்புள்ள பகுதியில தங்குவதற்கு சண்டையிட்டுக் கொண்டிருக்குமா. அப்ப யோபு என்ன செய்வாராம், சண்டையிட்டு கொண்டிருக்கிற ஒரு புழுவை எடுத்து தன்னுடைய சரீரத்தில் காணப்படுகிற இன்னொரு வெடிப்பான இடத்துல வைத்து ஒரு வாக்கியத்தை சொல்லுவாராம். இது என்னுடைய சரீரம், ஆனால் நீங்கள் சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள், அமைதலாக இருங்கள் என்று சொல்லுவாராம். இவைகளெல்லாம் யோசித்து பார்த்தோம்னா நம்முடைய சரீரத்தில் ஏற்படுகிற வியாதிகள் இவைகளெல்லாம் ஒரு பொருட்டா என்று என்ன தோன்றுகிறது. ஒரு மனிதன் எப்படிப்பட்ட நிலைக்கு செல்லக்கூடாதோ அப்படிப்பட்ட நிலைக்கு சென்றவர் தான் யோபு. யோபுவை பற்றி பல்வேறு செய்திகள் உண்டு. யோபு ஓரிடத்தில் இளவரசர் போல வர்ணிக்கப்பட்டிருப்பார், ஓரிடத்துல ஒரு ராஜா போல வர்ணிக்கப்பட்டிருப்பார், இன்னொரு இடத்துல பார்வோனுக்கு மந்திரி போல விவரிக்கப்பட்டிருப்பார், இன்னும் ஒரு சில இடத்துல அவர் ஒரு சாதாரண நபரை போல வர்ணிக்கப்பட்டிருப்பார். யோபுடைய மனைவி பெயர் பரிசுத்த வேதாகமத்தில் கொடுக்கப்பட்டிருக்காது. ஆனா வெளிப்புற தகவல்களிலிருந்து யோபுடைய மனைவி பெயர் சிட்டிடோஸ் என்று அறிய வருகிறது. யோபு தன்னுடைய அனைத்து உடைமைகளையும் இழந்த பிறகு இந்த சிட்டிடோஸ் யோபுடைய மனைவி வேறொரு பிரபுவனுடைய வீட்டிலே வேலைக்காரியாக வேலைக்கு செல்கிறார். ஒரு ரொட்டி விற்பனையாளரிடம் 3 ரொட்டிகளை விலைக்கு வாங்குகிறார். அந்த விலையை கொடுப்பதற்கான பணம் யோபுடைய மனைவியிடத்தில் இல்லாததுனால அந்த ரொட்டி விற்பனையாளர் யோபுவின் மனைவியினுடைய தலைமுடியை கேட்கிறார். தன்னுடைய தலைமுடியினால் என்ன பிரயோஜனம் இருக்கிறது என்று நினைத்து தன்னுடைய தலைமுடியை வெட்டி அந்த ரொட்டி விற்பனையாளரிடம் கொடுத்து ரொட்டியை வாங்கி வருகிறார். அந்த ரொட்டி விற்பனையாளராக வேடமிட்டு வந்தது சாத்தான் என்று சொல்லப்படுவதும் உண்டு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் யோபுடைய மனைவி யோபுவிடம் சொல்கிறார், தேவனை தூசித்து ஜீவனை விடும். ஆனால் இந்த செயலுக்கு பின்பாக இருந்து செயல்பட்டதும் சாத்தான் தான் அப்படிங்கிறது நிச்சயமான உண்மை. பரிசுத்த வேதாகமத்தின் ஒவ்வொரு வசனங்களும் தங்கம் போன்றவை, தேன் போன்றவை. யோபு புஸ்தகத்தில் இருக்கிற சில வசனங்கள் பொன் வசனங்களாக அநேகரால் குறிப்பிடப்படுகின்றன. யோபு 19ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்துல என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லுகிற அந்த வார்த்தை எவ்வளவு முக்கியமானது. யோபு 19:27 அந்நிய கண்கள் அல்ல என் கண்களே அவரை காணும் என்று சொல்வது எவ்வளவு முக்கியமானது. யோபு 23:10 அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன் என்பது எவ்வளவு மிக முக்கியமானது. யோபு 42:12 கர்த்தர் யோபின் முன்னிலை பார்க்கிலும் அவன் பின்னிலைமை ஆசீர்வதித்தார். எவ்வளவு முக்கியமான வசனம். நீதிமானுக்கு பாடுகள் வருகின்றன. அந்த பாடுகள் மத்தியிலே அந்த நீதிமான் விசுவாசத்தோடு கூட காத்திருக்கிறார். அந்த காத்திருப்பு நிறைவேறாமல் போகவில்லை, ஆசீர்வாதமாக முடிந்தது. யோபு புஸ்தகம் தேவனுடைய கேள்வியோடு கூட ஆரம்பிக்கிறது.
சாத்தானுடைய கேள்விகளும் அதில் உண்டு, யோபுடைய கேள்விகளும் அதில் உண்டு, யோபுடைய நண்பர்களுடைய கேள்விகளும் உண்டு. இத்தனை கேள்விகளுக்கும் முடிவாக தேவனுடைய கேள்விகளே பதில்களாக அமைகின்றன. தேவனாகிய கர்த்தர் தம்முடைய படைப்பின் காரியங்களை குறித்து கேள்விகளாக அடுக்குகிறார். இவைகளை யோபு புரிந்து கொள்ள முடியவில்லை. நம்முடைய அனைத்து கேள்விகளுக்கும் ஒரே ஒரு பதில் உண்டு. யோபு 9ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார் என்பது. நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் ஏற்ற காலத்திலே எல்லாவற்றையும் நிச்சயமாக செய்வார். யோபுவினுடைய பாடுகளுக்கு பின்னால் இருந்த காரணங்களை தேவன் யோபுவுக்கு வெளிப்படுத்தவே இல்லை. வாழ்க்கை என்பது ஒரு புதிராகவே இருக்கிறது. ஆனால் அவைகள் எல்லாவற்றுக்கும் பின்பாக தேவன் இருந்து செயல்படுகிறார் என்பதை இந்த புத்தகம் போதிக்கிறது. நம்முடைய பாடுகளுக்கும் கஷ்டங்களுக்கும் பின்பாக இருக்கிற காரணங்களை தெரிந்து கொள்வதை விட வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் பேரில் நம்முடைய விசுவாசத்தை, நம்பிக்கையை வைப்பதே நல்லது என்பதே இதனுடைய முடிவான போதனையாக இருக்கிறது. எப்படிப்பட்ட பாடுகளை பட்டு கொண்டிருந்தாலும் சரி, முடிவிலே தேவன் அவைகளை நன்மையாய் மாறச் செய்வார் என்பது நம்முடைய நம்பிக்கையாக, விசுவாசமாக இன்றைக்கு மாறட்டும். யோபை பற்றியும் யோபின் சரித்திர புத்தகத்தை பற்றியும் நாம் பார்த்த இந்த இரண்டு பதிவுகள் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி நான் நிச்சயமாக நம்புகிறேன். தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். மீண்டும் நல்ல பதிவுகளோடு கூட நாம் சந்திப்போம். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.